நூற்றா நூற்றி நாற்பத்தொம்பது நூற்றி நாற்பத்தொம்பது ஓட்டு யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம் சார். நூற்றி நாற்பத்தொம்பது. ஆமாம் பெரிய சர்க்கிள் பார்த்துட்டு பார்த்துட்டேன்.
எல்லாம் பார்த்துட்டீங்க. ஆ, அதான் கேட்குறேன்.
இந்த இதுக்குள்ளே தானே இருக்காங்க எல்லாருமே. எல்லாம் இந்த ஓட்டு தான்
வாக்குகள் நிர்ணயிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணிக்கை முப்பத்தஞ்சு போட்டுருக்கா?
இல்லை, ஏற்கனவே அதிகமாக.
நாற்பது.
மொத்தம் இந்த வார்டில் ஐநூற்றி எண்பத்தஞ்சு தலைவர். இந்த விசேஷத்துக்கு இந்த தானத்தில் மட்டும்.
Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். முதல்வர் ஸ்டாலினே களத்துல இறங்கி அவர் போயிட்டு வாக்குகள் சேகரிக்க அவரே களத்துல இறங்கிட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாருமே ஆச்சரியமா, என்னப்பா முதல்வரே வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே பயங்கரமான ஒரு ஆச்சரியம். பொதுவாக வந்து பார்த்தோம்னா நிர்வாகிகள் தான் வருவாங்க, அப்படியே அதிகபட்சம் போனால் எம்எல்ஏக்கள் வருவாங்க, இன்னும் அதிகபட்சம் போனால் அமைச்சர்கள் வருவாங்க. இந்த மயிலாப்பூர் தொகுதிக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களே இறங்கி வந்தோடனே மக்களே அப்படியே நம்ம தொகுதிக்கு நம்ம கிட்ட வாக்கு சேகரிக்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்துட்டாரா அப்படின்னு மக்கள் மிக சந்தோஷமா இருந்தாங்க. இதை குறித்து தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே முதல் கட்டமா வந்து தொடங்கி வச்சிருந்தாரு. இப்போ டூ பாயிண்ட் ஓ, அதாவது இரண்டாவது கட்டமா வந்து இப்போ நடைமுறைக்கு வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்று டிசம்பர் பத்துல இருந்து முப்பது நாட்கள் வந்து இந்த பரப்புரையை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு உத்தரவு இட்டிருக்காரு. அதே போல இரண்டாவது கட்டத்துல முதல் நாளா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நானூத்தி நாற்பது வாக்குகளை இலக்கா வந்து நிர்ணயிச்சிருக்காரு. அதாவது ஒரு ஒரு வாக்குச்சாவடியிலும் நானூத்தி நாற்பது வாக்குகளை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இலக்கா வந்து வச்சிருந்தது. முதல் இலக்கை அவர் தொட்டுட்டார் அப்படின்னே வந்து சொல்லலாம். தொடர்ந்து இந்த பரப்புரை எல்லாருமே வந்து மேற்கொள்ளணும். பெரும்பாலும் வந்து பெண்களும் வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது பெண்களும் போயிட்டு ஒவ்வொரு வீட்லேயும் போயிட்டு அரசனுடைய சாதனைகளை சொல்லி திமுகவுக்கு வாக்களிக்கணும் அப்படின்ற மாதிரியும் பரப்புரையை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு உத்தரவும் வந்து போட்டிருக்காரு. தொடர்ந்து வந்து இது முப்பது நாள் வந்து நடைபெறும். அதே போல தமிழ்நாடு முழுக்க இந்த பரப்புரையை மேற்கொண்டதுனால நம்மளுடைய வெற்றியை ஒரு இலக்கா எடுத்துட்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதே போல முக்கியமான ஒரு விஷயங்கள் இருக்கு. இது வரைக்கும் எந்த கட்சியிலையுமே வந்து அது மாதிரி வந்து செஞ்சதே இல்லை. கிட்டத்தட்ட என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடியில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இது வரைக்கும் வந்து பார்த்தாங்கன்னா, அதாவது திமுக கட்சியை தவிர இது வரைக்கும் வேற எந்த கட்சியிலையும் இது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுக வட்டாரங்களில் வந்து சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் வந்து இருக்காங்க. அதில் வந்து பார்த்தோம்னா பகுதி, ஒன்றியம், நகரம், பேரூர் கழக செயலாளர்களுடன் மொத்தம் எழுபத்தி எட்டு கழக மாவட்ட செயலாளர்கள், முப்பத்தி மூணு எம்பிகள், நூற்றி இருபத்தி நாலு எம்எல்ஏக்கள் மற்றும் மாநில மாவட்ட குழு உறுப்பினர்கள் முழுவதும் முப்பது நாளில் அறுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூணு வாக்குச்சாவடியிலும் நேரடியாக பார்வையிடும் வகையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டிருக்கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். மொத்தத்துல நிர்வாகிகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் சொல்ற விஷயங்கள் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாதிரி இந்த தேர்தல் இல்லை, இந்த தேர்தலில் நம்மளுடைய வெற்றியை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகிகளுக்கு ஒரு கட்டளை இட்டிருக்கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் ஒரு சில இடங்கள்லாம் வந்து கம்மி வாக்கா வந்து நம்ம ஜெயிச்சிருந்தோம்ல, அது மாதிரி இல்லாமல் இன்னும் கூடுதல் வாக்காக வந்து ஜெயிச்சு நம்ம எதிரிங்கக்கிட்ட பெரும்பான்மையை காட்டணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பொதுவாக இன்னைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வச்சுட்டாரு. இன்னும் அடுத்த கட்டம்லாம் எப்படி வந்து நகரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அங்கே வாக்கு சேகரிக்கும் அந்த காணொலியை நீங்கள் பார்க்கலாம். நன்றி.
நூறு பேருக்கு ஒருத்தர் இன்சார்ஜ் போடுவீங்களா?
ஆமாம் சார்.
அவர் யார்?
இது வந்து பிஎல்ஏ டூனா பின்னாடி வந்து
ஆ,
உள்ள இருக்குங்க.
ரெண்டு பேர் இருக்காங்களா?
பிஎம் செல்வி.
அது சரி, மாற்றிட்டீங்களா? ஓகேண்ணா.
ஒரு ஒரு ஓட்டுக்கு நூறு நூறு பேர்.
நூறு பேர், நூறு பேர் உங்களுக்கு லிஸ்ட் இருக்கா? நூற்றி நாற்பது
ஆமாம், இது நூற்றி நாற்பத்தொம்பது.
ஓட்டா? நூற்றி நாற்பத்தொம்பது.
நூற்றி நாற்பத்தி ம்
நூற்றி நாற்பது ஓட்டம் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் சார், பார்த்துட்டு பார்த்துட்டு
எல்லாம் பார்த்துட்டீங்க? ஆ,
உங்கள் இதுக்குள்ளே தானே இருக்காங்க
அதான் கேட்குறேன்.
எல்லாருமே. அந்த இந்த ஓட்டுக்குள்ளே இருக்காங்க.
வாக்குகள் நிர்ணயிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணிக்கை முப்பத்தஞ்சு போட்டுருக்குதுண்ணா.
இல்லை, ஏற்கனவே நூறு அதிகமாக.
நாற்பது.
மொத்தம் இந்த வார்டில் ஐநூற்றி எண்பத்தஞ்சு தலைவர் இந்த ஸ்டேஷன் இந்த பாகத்தில் மட்டும்.
ஆ,
நம்ம பேரே வந்து இப்போ ஷிஃப்டடு இருக்கிறவங்களே டெத்துன்னு வந்துருக்கு. அதெல்லாம் இப்போ நம்ம கரெக்ஷன் பண்ணோம்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் நாங்கள் டிக்கெட் அடிச்சு கொடுத்துட்டோம்.
ஓகே.
யார் உங்களை வந்து பார்க்குறா? உங்களை இது ஃபாலோ பண்ணுறது யார்? இன்சார்ஜ் யார்?
பிஎல்ஏ டூ.
பிஎல்ஏ டூ அவர் அரவிந்த்.
நீ தான் ஃபுல்லாக பார்க்குறியா? பிஎல் இந்த பி இந்த பாகத்துக்கு
இந்த பாகத்து பிஎல்ஏ டூ அவர். ஆமாம் தலைவர்.
பிடிஆர்.
அவர் பிடிஏ.
உங்கள் எம்எல்ஏ வந்து செக் பண்ணாரா?
ஆ, எம்எல்ஏ காலைல வந்துட்டு போனாங்க.
அது பண்ணாரா? அதெல்லாம் செக் பண்ணுறாரு.
ம், அவங்களும் செக் பண்ணுவாங்க. இவர் நம்ம லெனின் அண்ணன் இருக்காங்க இல்லைங்களா, நம்ம
இந்த
கோவில் இருந்தால்
தொகுதி பொறுப்பாளர் கோவி லெனின் அண்ணன்.
ஆயிரம் தொகுதி
அவர் இல்லை, நம்ம தொகுதி பொறுப்பாளர்.
இது மயிலாப்பூர் தொகுதியா?
ஆமாம், தொகுதி பொறுப்பாளர்.
கோவில் இல்லைண்ணா வந்தாரா?
ஆமாம் சார். ஆ, அவர் வராரு. கரெக்டாக டெய்லி ஃபாலோ பண்ணுவார். எவ்வளோ சேர்த்துருக்கு, என்ன பண்ணுறோம்.
இந்த கேம்ப் வந்தாங்களா? கேம்ப்பு குறை குறை அதெல்லாம்.